நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்லாம் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்ற விட்டேத்தியான மனப்போக்கில் வாழ்க்கையை நகர்த்துவீர்கள். அனாவசியமான கோபங்களை அறவே ஒதுக்கிவிடுங்கள். சந்திர பகவானின் இட மாற்றங்கள் எழுச்சியான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். பெரியோர்களின் பாராட்டும் மேலதிகாரிகளின் அனுக்கிரமாக நட்பும் வியாபாரத்திற்கு பெரும் உதவியாக இருக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகும். பொன்னும் பொருளும் சேர்ந்து மகிழ்ச்சியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சிறிது ஆரோக்கியம் கெடுதல் ஏற்பட்டாலும் உரிய நேரத்தில் மருத்துவர்களை அணுகி சரி செய்து கொள்ளுங்கள். புதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் மனக்கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். அரசாங்க வேலைகளில் அலட்சியம் காட்டாதீர்கள். தீய பெண்களின் நட்பை கைவிடுங்கள். இல்லை என்றால் அவமானத்தில் தலைகுனிந்து நிற்க வேண்டி வரும். குரு 9ஆம் இடத்தில் இருப்பதால் பந்தக்கால் நட்டு திருமண வைபவங்களை நடத்துவீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். 8ஆம் இடத்தில் நிற்கும் சுக்கிரன் காதலன் காதலிக்கிடையே கசப்புணர்வை உண்டாக்குவார். 6ஆம் இடத்தில் இருக்கும் சனி வழக்குகளில் சிக்கலை கொண்டு வந்து சேர்ப்பார். 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். 1ஆம் இடத்தில் இருக்கும் கேது வேலை காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்துவார். 9ஆம் தேதி சந்திராஷ்டமம். விழிப்போடு செயலாற்றுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தரல வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.